நண்பர்களே, இந்த பதிவு விற்பனை பதிவு. இதில் உள்ள அனைத்து ஆடுகளுமே விற்பனைக்கு தான். ஆடுகள்னு பார்த்தா எட்டு பல் தரத்தில், ஆறு பல் தரத்தில், அனைத்து தரத்துலையும் இருக்குது. கொடி ஆடுகளும் நாட்டாடுகளும் கொடி கிராஸ் ஆடுகளும் செம்மறி ஆடுகளும் அனைத்துமே விற்பனைக்கு தான். இந்த ஆடுகள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா திருவாரூர் மாவட்டம் பேரளம் அருகில் உள்ள கொள்ளாபுரம் என்கின்ற இடத்துல இருக்குது. மேலும் விவரங்கள் பெற ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஆடுகள் அனைத்துமே வளர்ப்புக்கு ஏற்ற தரமான ஆடுகள்.